அனைவருக்கும் வணக்கம். Aathirai Tamil சேனலில் நான்மணிக்கடிகை நூலுடைய குறிப்பை பார்க்கலாம். எப்படி பிரிக்கலாம்னா, நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை, நான்மணிக்கடிகை. ஆசிரியர் பெயர் வந்து விளம்பி நாகனார். இவர் வந்து விளம்பி அப்படின்ற ஊர்லேருந்து பிறந்தார். ஊர் வந்து விளம்பி. சமயம் வைணவம். மொத்த பாடல்கள் நூற்றி நான்கு பாடல்கள். அந்த நூல் வந்து என்ன கூறுதுன்னா கருத்து, பொய்யாமை, கொல்லாமை, புலால் உண்ணாமை உண்ணாமை பொய்யாமை, கொல்லாமை, புலால் உண்ணாமை, இந்த மூன்று கருத்துக்கள் வந்து இந்த நூல் வந்து கூறுது. வேறு பெயர்கள் வேறு பெயர் வந்து அடைமொழி வந்து துண்டு அப்படின்னு இதை அடைமொழிகள் சொல்லுவாங்க. கடிகைன்னா துண்டு, ஆபரணம், தோள்வளை அப்படின்னு சொல்லுவாங்க. நான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற தோள்வளை போல நான்கு நீதி மணிகளால் நிலைநாடப்பட்ட பாடல்களை கொண்ட நூல் நான்மணிக்கடிகை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.